Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினான்காம் தேதி தை மாதமானது பிறக்க போகுது. இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கடகராசி நேயர்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. இந்த தை மாதம் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு பல்வேறு விதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே கடகராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது எல்லோரிடமும் எளிதில் பழகக்கூடிய ஒரு ஆற்றலை கொண்டிருக்கக்கூடிய நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். உங்களுக்கு இந்த தை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த தை மாத தொடக்கத்தில் சனி அஷ்டமத்தில் சென்றிருக்கிறார். இதனால அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் உங்களுக்கு தொடங்கி இருக்கிறதுனால பல மாற்றங்கள் கடக ராசினியர்களுக்கு கண்டிப்பா நடக்கலாம். அப்படி என்ன மாற்றம் நடக்கும்னு பார்க்கும் பொழுது எதையும் ஒரு முறைக்கு பல முறை இந்த காலகட்டத்தில் கடக ராசினியர்கள் யோசித்து செய்வது நல்லதுங்க. எந்த ஒரு செயலிலும் சரி, எந்த ஒரு காரியத்தை நீங்க எடுத்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லதுங்க. அதே போல சொந்த வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் வரும் விரயங்கள் கண்டிப்பா அதிகமாக இருக்கலாம். அதே போல விரயங்கள் பார்த்தீங்கன்னா சுப விரயங்களாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. குடும்ப பெரியவர்களையும் அனுபவஸ்தர்களையும் கலந்து ஆலோசித்து முடிவு எடுப்பதன் மூலம் உங்களுடைய செயல்பாடுகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். அதே போல கடக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அமையலாம். நீங்க நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரமாக இந்த தை மாதம் கடக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கலாங்க. இந்த தை மாத தொடக்கத்தில் மேச ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். வக்கர நிவர்த்தியாகி பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் பலவித மாற்றங்கள் கடக ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்தில் குரு வந்தால் பதவியில் மாற்றம் உண்டு அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல மாற்றங்கள் நடக்க போகுது. அதே போல கடக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திசா புத்தி பலம் பெற்றிருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல இதயத்திற்கு இனிமை தராத விதத்தில் சில மாற்றங்களும் உங்களுக்கு வந்து சேரலாம். இது போன்ற நேரங்களில் கடக ராசி நேயர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க கண்டிப்பா செய்யலாம். இதனால உங்க வாழ்க்கையில பல விதமான நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு அறிகுறியும் உங்களுக்கு கிடைக்கலாம். குரு உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார். இதனால உங்களுடைய உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய எடுத்த முயற்சிகள் கைகூடலாம். இந்த மாதிரி கடக ராசி நேயர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான ஆசைகள் இருந்தா கண்டிப்பா உங்களுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நினைவாகலாங்க. அதாவது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமா இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டில் ஏதாவது வாய்ப்புகள் வந்தால் கடக ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் அதை புத்திசாலித்தனமா பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இதனால உங்க வாழ்க்கை நல்ல முன்னேற்றமான பாதையில செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கலாம். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். இவர் ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் கடக ராசி நேயர்களுக்கு வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த தை மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரமும் திறமைக்கேற்ற புகழும் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால கடக ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமா கண்டிப்பா இருக்கலாம். அதே போல உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட தொய்வுகள் இந்த காலகட்டத்தில் அகலலாம். பதவியில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு பக்கபலமாக சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். கடன் சுமை பாதிக்கும் மேல் குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கடன் சுமை உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் குறையலாம். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் வருகிறார். இதனால பாத்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் கடக ராசி நேயர்களுக்கு பலவிதமான நல்ல மாற்றங்கள் கிடைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரியனும் விரியாதிபதி புதனும் இணையும் இந்த நேரத்தில் கடக ராசி நேயர்களுக்கு மங்கள ஓசை மனையில் கேட்க வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதாவது தங்கு தடைகள் தானாக இதனால விலகலாம். உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட தடைகள் தடங்கள் வந்திருந்தாலும் இந்த தை மாதத்தில் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல கடக ராசி நேயர்களில் புதிதாக வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு யோகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அரசு வழி வேலைக்கு முயற்சி செய்த கடக ராசி நேயர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய கனவுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நிறைவேறும். அதே போல தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய தொழில நீங்க ஏதாவது புதிய முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த முயற்சியை செய்யலாங்க. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் இதனால இருக்கலாம். பிப்ரவரி நான்காம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். அது செவ்வாய்க்கு உச்ச வீடாக கண்டிப்பா இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமாக இருக்கிறது பாத்தீங்கன்னா செவ்வாய் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இவர் உச்சம் பெறுவதால் கடகராசி நேயர்களுக்கு எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நன்மை உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது இதனால உங்களுக்கு பொருளாதார நிலை உச்சம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அது கைகூடி வரலாங்க. நண்பர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கலாம். பொது வாழ்வில் உள்ள கடக ராசி நேயர்களுக்கு புதிய பாதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியலாம். அதே போல வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றினத்தவர்களின் ஒத்துழைப்பால் மகிழ்ச்சிகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ள கடகராசினியர்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல கடகராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது வாய்ப்புகள் உங்களுடைய வீடு தேடி வாசல் தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். எந்த வாய்ப்பு வந்தாலும் கலைஞர்கள் தக்க சமயத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை உங்க வாழ்க்கைக்கு இதனால தரலாங்க. கடகராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் மறதி அதிகரிக்கலாம். அதனால உங்களுடைய படிப்பில் நீங்க அதிக கவனம் செலுத்தி இந்த காலகட்டத்தில் செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு குடும்ப சுமை இந்த காலகட்டத்தில் கூடலாம். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரமாக இந்த தை மாதம் பெண்மணிகளுக்கு கண்டிப்பா இருக்கலாங்க. என்னதான் பெண்மணிகளுக்கு வேலை சுமை வேலை பளு அதிகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். இதனால உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலும் நீங்க தவிர்க்கலாம். சோ கடகராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல கடகராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒண்ணு மற்றும் இருபத்தி இரண்டு. அதே போல உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம் நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கடகராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, இந்த தை மாதத்தில் அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ முழு முழுமையா பார்த்து பயன் அடைந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கடகராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.